வணக்கம் நண்பா. இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நமது வீடுகளில் அடிக்கடி நாம் பேசக்கூடிய தமிழ் வார்த்தைகள் மற்றும் தமிழ் வாக்கியங்களுக்கு ஹிந்தியில் எப்படிலாம் சொல்லுவாங்கன்னு பார்க்கலாம். இந்த வீடியோஸை எல்லாம் நம்ம வீக்லி ஹிந்தி வீடியோஸ்னு ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி அதில் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அந்த பிளேலிஸ்ட்டில் இதுவரை 8 வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் ஃப்ரீ டைம் கிடச்சுன்னா போய் பார்த்துட்டு வாங்க. இது நம்மளோட 9வது வீடியோ, பார்ட் 9. வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டாக நாம் பார்க்க போகிறது 3 வாக்கியங்கள். வீட்டு வேலை, பாத்திரம் கழுவு, மளிகை பொருள். இந்த 3 வாக்கியங்களுக்கும் ஹிந்தியில் எப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டாக வீட்டு வேலை. வீட்டு வேலை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கர்கா காம், கர்கா காம். கர் கர் அப்படின்னா வீடு, காம் அப்படின்னா வேலை. வீட்டு வேலைன்னு சொல்கிறதுக்கு கர்கா காம். இன்னைக்கு நீ தான் வீட்டு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஆஜ் தும்னே கர்கா காம் கர்னா, ஆஜ் தும்னே கர்கா காம் கர்னா அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா பாத்திரம் கழுவு. பாத்திரம் கழுவு அப்படின்னு சொல்கிறதுக்கு பர்தன் சாஃப் கரோ, பர்தன் சாஃப் கரோ. பர்தன் பர்தன் அப்படின்னா பாத்திரம், சாஃப் கரோனா கழுவு, பாத்திரம் கழுவு, பர்தன் சாஃப் கரோ. சீக்கிரம் பாத்திரம் கழுவு அப்படின்னு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா ஜல்தி பர்தன் சாஃப் கரோ, ஜல்தி பர்தன் சாஃப் கரோ. ஜல்தி ஜல்தினா சீக்கிரம், பர்தன் சாஃப் கரோனா பாத்திரம் கழுவு. நெக்ஸ்ட்டு மளிகை பொருள். மளிகை பொருள் அப்படின்னு சொல்லணும்னா கிரானேக்கே சாமான், கிரானேக்கா சாமான். மளிகை சாமானை கொண்டு வா அப்படின்னு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா கிரானேக்கா சாமான் லேக்கி ஆவோ, கிரானேக்கா சாமான் லேக்கி ஆவோ அப்படின்னு சொல்லுங்க. அடுத்ததாக நாம் படிக்கக்கூடிய 3 வாக்கியங்கள் நம் வாழ்க்கையில் அடிக்கடி பயன்படக்கூடியது. என்னுடன், என்னை விட, என்னை தவிர. இந்த 3 வாக்கியங்களுக்கும் ஹிந்தியில் எப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்துடலாம். என்னுடன். என்னுடன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மேரே சாத், மேரே சாத். என்னுடன் வா, என்னுடன் வா அப்படின்னு சொல்லணும்னா மேரே சாத் ஆவோ, மேரே சாத் ஆவோ அப்படின்னு சொல்லுங்க. என் என் அப்படின்னு சொல்கிறதுக்கு மேரே, உடன், உடன் அப்படின்னா சாத், மேரே சாத் அப்படின்னா என்னுடன். அடுத்ததா என்னை விட. என்னை விட அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் முஜ்சே, முஜ்சே. அவன் என்னை விட பெரியவன் அப்படின்னு சொல்லணும்னா ஓ முஜ்சே படா ஹ, ஓ முஜ்சே படா ஹ. முஜ் அப்படின்னா என்னை அப்படின்னு சொல்லலாம். சே விட, விட அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் சே அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணணும்.
அடுத்ததா என்னை தவிர. என்னை தவிர அப்படின்னு சொல்கிறதுக்கு முஜே சோட்கர். முஜே சோட்கர். என்னை, என்னை அப்படின்னா முஜே, தவிர, தவிர அப்படின்னா சோட்கர்னு சொல்லுவாங்க. என்னை தவிர அங்கு வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் முஜே சோட்கர் உதர் தூஸ்ரா கோய் நஹி ஹை. முஜே சோட்கர் வஹா தூஸ்ரா கோய் நஹி ஹை அப்படின்னு சொல்லலாம். இதில் உதர் வஹா அப்படி ரெண்டு வார்த்தை யூஸ் பண்ணேன். அந்த ரெண்டுக்குமே அங்கே அப்படின்னு பொருள். அதே போல் என்னை தவிர அதுக்கு முஜே சோட்கர் அல்லது மேரே அலாவா, மேரே அலாவா இந்த வார்த்தையும் யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக நாம் படிக்க போகிற மூன்று வார்த்தைகள் என்னென்னா நாள், வாரம், மாதம். இந்த மூன்று வார்த்தைகளுக்கும் ஹிந்தியில் எப்படிலாம் சொல்லலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக நாள். நாள் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் தீன். தீன். இன்னைக்கு என்ன நாள் அல்லது இன்னைக்கு என்ன கிழமை அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஆஜ் கோன்சா தீன். ஆஜ் கோன்சா தீன். ஆஜ் அப்படின்னா இன்னைக்கு, கோன்சா அப்படின்னா என்ன அல்லது எந்த, தீன் அப்படின்னா கிழமை அல்லது நாள். ஆஜ் கோன்சா தீன் அதுக்கு இன்னைக்கு என்ன கிழமை அல்லது இன்னைக்கு என்ன நாள். அடுத்ததா வாரம். வாரம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் சப்தா. சப்தா. இந்த வாரம் வீட்டுக்கு வா அப்படின்னு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா இஸ் சப்தா கர்பே ஆவோ. இஸ் சப்தா கர்பே ஆவோ அப்படின்னு சொல்லுங்க. இஸ் சப்தா அப்படின்னா இந்த வாரம், இஸ் அப்படின்னா இந்த, சப்தானா வாரம், வீட்டுக்கு வா, கர்பே ஆவோ. வீடுக்கு கர் எல்லாருக்கும் தெரியும், ஆவோனா வா. ஸோ இந்த வாரம் வீட்டுக்கு வா அப்படின்னு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா இஸ் சப்தா கர்பே ஆவோ அப்படின்னு சொல்லுங்க. நெக்ஸ்ட்டு மாதம். மாதத்துக்கு ஹிந்தியில் மஹீனா. மஹீனா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் எத்தனை நாட்கள் அப்படின்னு யாருக்கிட்டையாவது கேட்கணும்னா ஏக் மஹினாமே கித்னா தீன். ஏக் மஹினாமே கித்னா தீன். இதில் ஒரு மாதம், ஒரு மாதம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏக் மஹினா, கித்னா தீன் அப்படின்னா எத்தனை நாட்கள். ஒரு மாதத்தில் எத்தனை நாட்கள்னு கேட்குறதுக்கு ஏக் மஹினாமே கித்னா தீன் அப்படின்னு கேட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் நாம கற்றுக்க போகிற மூன்று வாக்கியங்கள் தூரமாக இரு, என்னை விடு, கிட்ட வராதே. இந்த மூன்று தமிழ் வாக்கியங்களுக்கும் ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னு பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டாக தூரமாக இரு. தூரமாக இரு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் தூர் ரகோ, தூர் ரகோ. தூர், தூர் அப்படின்னா தூரம், ரகோ அப்படின்னா இரு, தூரமாக இரு அப்படின்னா தூர் ரகோ. என்னிடமிருந்து தூரமாக இரு அப்படின்னு யாருக்கிட்டையா சொல்லணும்னா மேரசே தூர் ரகோ, மேரசே தூர் ரகோ அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்ததா என்னை விடு, என்னை விட்டு விடுன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் முஜே சோடுதோ, முஜே சோடுதோ. என்னை, என்னை அப்படின்னா முஜே சோடுதோ, சோடுதோ அப்படின்னா விடு அல்லது விட்டு விடுன்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக நாம பார்க்க போகிறது கிட்ட வராதே. கிட்ட வராதே அப்படின்னு யாருக்கிட்டே சொல்லணும்னா பாஸ் மத்தாவோ, பாஸ் மத் ஆவோ. அதே இது பாஸ்மே மத் ஆவோ, பாஸ்மே மத் ஆவோ அப்படின்னு சொல்லலாம். என்கிட்ட வராத, என்கிட்ட வராத அப்படின்னு யாருக்கிட்டே சொல்லணும்னா மேரே பாஸ் மத் ஆவோ, மேரே பாஸ் மத் ஆவோ அப்படின்னு சொல்லுங்க. இதே இது கிட்ட அல்லது அருகில், இந்த ரெண்டுக்கும் பாஸ்னியும் சொல்லுவாங்க அல்லது நஸ்தீக்னியும் சொல்லலாம். ஸோ என் அருகில் வா அப்படின்னு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா மேரே நஸ்தீக் ஆவோ, மேரே நஸ்தீக் ஆவோ இப்படியும் சொல்லலாம். அடுத்ததாக நாம் படிக்க போகிறது 3 வார்த்தைகள். காதல், கோபம், சந்தேகம். இந்த 3 வார்த்தைகளுக்கும் ஹிந்தியில் எப்படி சொல்கிறாங்கன்னு வாங்க பார்த்துடலாம். ஃபஸ்ட்டாக காதல். காதல்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா பியார், பியார். நிறைய பேர் நான் உன்னை காதலிக்கிறேன் இதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னு தேடிட்டு இருப்பீங்க. அதுக்கு ஹிந்தியில் எப்படின்னா மே தும்சே பியார் கர்த்தாகும், மே தும்சே பியார் கர்த்தாகும். இந்த பியார் தான் காதல். அடுத்தது கோபம். கோபம்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் குஸ்ஸா, குஸ்ஸா. என் மேல் கோபப்படாதே அப்படின்னு யாருக்கிட்டே சொல்லணும்னா மேரே உப்பர் குஸ்ஸா மத் கரோ, மேரே உப்பர் குஸ்ஸா மத் கரோ. குஸ்ஸா மத் கரோ அப்படின்னா கோபப்படாதே. கோபப்படு அப்படின்னு யாருக்கிட்டே சொல்லணும்னா குசா கரோ, குசா கரோ அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சந்தேகம். சந்தேகம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் சந்தேக், சந்தேக். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அவன் மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு யாருக்கிட்டயா சொல்லணும்னா உஸ்கே உப்பர் முஜே சந்தேக, உஸ்கே உப்பர் முஜே சந்தேக அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சந்தேகம் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு எப்படி சொல்லுவாங்கன்னா சந்தேக் நகிஹ, சந்தேக் நகிஹ அப்படின்னு சொல்லிக்கோங்க. நெக்ஸ்ட் நாம படிக்க போகிற 3 தமிழ் வாக்கியங்கள். குழி உள்ளது, வழி இல்லை, கூட்டமாக இருக்கு. இந்த 3 தமிழ் வாக்கியங்களுக்கும் ஹிந்தியில் எப்படி சொல்கிறாங்கன்னு வாங்க பார்த்துடலாம்.
முதல்ல குழி உள்ளது. குழி உள்ளது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கட்டா ஹ, கட்டா ஹ. அங்கே குழி உள்ளது அப்படின்னு யாருக்கிட்டே சொல்லணும்னா வஹா கட்டா ஹ, வஹா கட்டா ஹ அல்லது உதர் கட்டா ஹ அப்படின்னு சொல்லலாம். குழி இல்லை அப்படின்னு யாருக்கிட்டே சொல்லணும்னா கட்டா நகி ஹ, கட்டா நகி ஹ அப்படின்னு சொல்லிக்கோங்க. அடுத்ததா வழி இல்லை. வழி இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா ராஸ்தா நகி, ராஸ்தா நகி. வீட்டுக்கு போக வழி இல்லை அப்படின்னு சொல்லணும்னா கர்ப்பே ஜானே கே லியே ராஸ்தா நகி, கர்ப்பே ஜானே கே லியே ராஸ்தா நகி அப்படின்னு சொல்லலாம். வழி இருக்கு, வழி இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு ராஸ்தா ஹ, ராஸ்தா ஹ. நெக்ஸ்ட்டு கூட்டமாக இருக்கு. கூட்டமாக இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு ஹிந்தியில் பீடு ஹ, பீட் ஹ. அங்கே பாரு ரொம்ப கூட்டமாக இருக்கு அப்படின்னு யாருக்கிட்ட சொல்லணும்னா உதர் தேக்கோ பௌத் பீடு ஹ, உதர் தேக்கோ பௌத் பீடு ஹ. உதர் தேக்கோ அப்படின்னா அங்கே பாரு, பௌத், பௌத் அப்படின்னா ரொம்ப, கூட்டமாக இருக்கு பீடு ஹ, பீட் ஹ. அடுத்ததா எந்த மூன்று தமிழ் வார்த்தைகளுக்கு ஹிந்தியில் பார்க்க போகிறோன்னா கத்தி, ஸ்பூன், கத்திரி. இந்த மூன்று தமிழ் வார்த்தைகளுக்கும் ஹிந்தியில் எப்படின்னு வாங்க பார்த்துடலாம். ஃபஸ்ட்டாக நாம் பார்க்க போகிறது கத்தி. கத்தின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் சாக்கு, சாக்கு. கத்தி வச்சு வெட்டு, கத்தி வச்சு வெட்டு அப்படின்னு சொல்லணும்னா சாக்கு லேக்கர் காட்டோ, சாக்கு லேக்கர் காட்டோ அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக ஸ்பூன், அதாவது கரண்டின்னு சொல்லுவோம்ல தமிழில், அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா சம்மச், சம்மச். ஸ்பூன் எங்கேயாவது தொலைஞ்சு போச்சுன்னா ஸ்பூன் எங்கே அப்படின்னு கேட்போம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா சம்மச் கஹா ஹ, சம்மச் கஹா ஹ அப்படின்னு கேட்கலாம். அடுத்ததா கத்திரி. கத்திரின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா காய்ச்சி, காய்ச்சி. இது மீன் வெட்டக்கூடிய கத்திரி அப்படின்னு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா ஏ மச்சி காட்டினேவாலா காய்ச்சி, ஏ மச்சி காட்டினேவாலா காய்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரத்துக்கான தமிழ் வார்த்தைகள், தமிழ் வாக்கியங்களுக்கு எல்லாம் ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்னு பார்த்து முடிச்சாச்சு. இப்போ நாம் கேள்வி நேரத்துக்கு வந்திருக்கிறோம். இதில் ஒரு 7 கேள்விகள் கேட்டிருக்கிறேன். அந்த 7 கேள்விகளுக்கும் சரியான விடையளிக்க ட்ரை பண்ணுங்க. அப்படி முடியாத பட்சத்தில் லாஸ்ட் வீக் போட்ட வீடியோவை போய் ரெஃபர் பண்ணிக்கோங்க. அந்த 7 கேள்விகள் என்னன்னு பாருங்க. பாசம், வருடம், கிண்ணம், மீன் குழம்பு, நான் இல்லை, என்னை பற்றி, வாய்ப்பு கிடைத்தது. இந்த 7 கேள்விகளுக்கும் சரியான விடையளிக்க முயற்சி பண்ணுங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலோ அல்லது புதுசாக உங்களுக்கு ஏதாவது தெரியணும்னாலோ கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு அழகான வீடியோவோட உங்களை எல்லாம் திரும்பவும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.